Let's throw it forward to like then Gabba.
Fast forward to Gabba. இதுதாங்க எனக்கு தெரிஞ்சு உண்மையான இந்தியா ஆஸ்திரேலியா சீரிஸ்னா இதுதான்.
ம்.
ஃபர்ஸ்ட் கேள்விங்க. I think அவங்களுக்கு ரொம்ப கிளியரா பிளான் வந்துச்சு. பும்ராவ அப்படியே சமாளிச்சுக்கோ, மத்தவங்கள பூந்து விளையாடு. இதுதான் அவங்க டெம்ப்ளேட். அடுத்த 3 மேட்ச் செம வெயிட் இருக்கு சிராஜ்க்கு boundary. There is no it just feels there is no support. It's Bumrah ஒரு பக்கம், எல்லாரும் then rest they just make up 20-30% தான். பட் டாப் ஆர்டர் விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த முதல் 5 விக்கெட்ல 4 விக்கெட் பும்ரா எடுத்தா தான் உண்டு. இல்லாட்டி இது they just run with the game.
ஆமா.
இதான் ஸ்ட்ராட்டஜிங்களா ஆஸ்திரேலியா?
இந்தியால இந்த பேக் ஃபுட். அண்ட் இத ஃபிளிப் பண்ணிட்டு வந்து நான் நீங்க அப்போ ரோஹித் சர்மா பத்தி கேட்கும்போது நான் யோசிச்சிருந்தேன்.
ம்.
3 ரன் 6 ரன் தான் ரோஹித் சர்மா அடிக்கிறால. Could Rohit Sharma like basically come back to open the innings and go like T20 innings அவர் ஆடுற மாதிரி வந்து ஸோ சீக்கிரம் சொன்ன மாதிரி பட்டா பாக்கியம் இல்ல, ஸ்டார்க் ஆஃப் பண்ணிடுவார் இல்லன்னு சொல்லலாம்.
அது ஸ்டார்க் அவுட் பண்ணிடுவாருங்க. கவலைப்படாதீங்க.
But it's not going to make a டிஃபரன்ஸ்ல. It's a risk.
நான்
பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம்ன்ற மாதிரி சீக்கிரம் சொல்ற மாதிரி வந்து it's a risk you is it a risk worth taking? That's my question.
அத ஏன் நம்பர் 5ல பண்ணக்கூடாது? நான் ஆக்சுவலி போன மேட்ச்ல அதான் சொன்னேன். அந்த பிரிவியூ போது. மேபி ரோஹித் சர்மா நீ can play the Travis.
ஏன்னா வந்து அந்த நம்பர் 5ல பண்றது is difficult than doing it number 1 because when you coming at number 5, if you are 40 for 4, it's not the same mindset like getting 40 for 4 to 40 for 5. Whereas if you are 0 for 0 and you become 0 for 1, that's slightly a different position than doing it at 40 for 4 or 80 for 4, whatever.
Again I think நம்ம இத பேசிட்டோம். ரோஹித் சர்மா அது. ரோஹித் சர்மா அவங்க கொண்டு வரதுக்கு கேஎல் ராகுல டிஸ்டர்ப் பண்ணணுமா? அப்படின்னு and again there are big things are coming our way. ஏன்னா is this Rohit சர்மாவோட கடைசி சீரிஸ் அதெல்லாமும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் அட் சம் பாயிண்ட்.
Bumrah வந்து நிறைய பவுலிங் போடல இந்த இதுல. லைக் அதுவும் எஸ்பெஷலி வந்து டே 3ல வந்து ஒரே ஒரு ஓவர் தான் போட்டாரு. So in terms of that, not a lot of miles in his legs. அதான். ஸோ பாசிபிளி வந்து there is talk about Shami returning. But அது வந்து அவர் கபாக்கு வருவாரா இல்லை மெல்பர்ன் தான் வருவாரான்னு தெரியல. I think கபாக்கு வரதா இருந்தால் இப்பவுமே வந்துட்டு he should have reached Australia. So otherwise it's like too early. I think Gabba is too close. Probably more like come in the next few days in Melbourne and இதுக்கு விளையாடலாம். ஸோ பொட்டென்ஷியலி வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு சேஞ்ச் அப்படின்னா வந்து they can bring in Akash Deep to play in Gabba. அது இன்னும் ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக வந்து they could do. But மற்றபடி வந்து either Ashwin or Washington Sundar, much of a muchness
அந்த typical யார் அந்த ஸ்பின்னர், யார் அடுத்து ஷோல்டரான்னு.
in ஆமா. அப்படின்றது வந்து பெருசா இல்ல. அண்ட் ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் வந்து டிபெண்ட்ஸ். ஹேசல்வுட் ஃபிட்டா இருந்தான்னா அவர் ஒரு ஸ்காட் போலண்டுக்கு பதிலா. So and I don't think there will be like much changes.
ம்.
So it will again come back to like toss ஜெயிச்சு if India bat first or whenever or India bowl first.
It's a new test, clean surface, clean இது ஸ்டார்ட் அந்த மாரி தான்.
இப்போ ஆமா. Gabba வந்து லாஸ்ட் 3 டெஸ்ட் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா, அந்த இந்தியாவோட ஃபேமஸ் வின்னுக்கு அப்புறம் நடந்த இதுல வந்து எல்லாமே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவோட ஒரு மேட்ச் விளையாடுனாங்க. அவங்க 152ல சுருட்டுனாங்க அவங்கள. அண்ட் செகண்ட் இன்னிங்ஸ்ல 99ல சுருட்டுனாங்க. வெஸ்ட் இண்டீஸ 300ல சுருட்டுனாங்க. சுருட்டுனாங்கன்னு சொல்ல முடியாது. 300 is a good total and it proved to be a good total. Shamar Joseph ஜெயிச்சு குடுத்தாரு அந்த மேட்ச. அண்ட் I think இங்கிலாண்டோட ஒரு மேட்ச் நடந்துச்சு. அங்கேயும் வந்து ரொம்ப 180 தான் விளையாடிச்சாங்க. So it's a spicy wicket. இது வந்து அந்த பேட்டிங் பாரடைஸ் அந்த மாரிலாம் இல்ல. நான் இந்த ஷெஃபீல்ட் ஷீல்ட் மேட்ச் கூட பார்த்திருந்தேன். அதோட ஸ்கோர் கூட. ஸோ அதுலயும் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து 250 அந்த மாரி தான் போயிருக்கு. So 250, 300 first innings, at least based on this small set, it's a good would be a good first innings total. But again இந்தியாவோட பேட்டிங்க, I think that seems to be the worry. அந்த நியூசிலாந்து 3-0 வந்து நம்ம என்ன நடந்துச்சோ ஸ்பின்னர்ஸ்க்கு அகேன்ஸ்டா, இங்கேயும் வந்து பேட்டிங் ஒரு பக்கம் வரி இருக்கு. பாலிங்ல பும்ரா மட்டும் தான் இருக்காரு. மத்தவங்க சப்போர்ட் சிஸ்டம் அவ்வளோவா இல்ல. ஸோ பேக் டு நம்ம வந்து இந்த சீரிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருந்தோமோ, எனக்கு தெரிஞ்சு அங்க ரீசெட் ஆகி அங்க வந்திருக்கு. நீங்க இன்னும் இந்த எபிசோட் நீங்க வந்து உங்களுக்கு புடிச்சிருந்தது நாங்க பேசினது. சின்ன சேனல் தான். அந்த சின்ன சேனல் கார்டை நாங்க இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணுவோம். அண்டர் டாக்ஸ் மாதிரி. அப்படியே அதை பரிதாபத்திலேயோ இல்லை சந்தோஷத்துலேயோ நீங்கள் எந்த ஃபீலிங்காக இருந்தாலும் ஓகே, சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. எங்களுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும். நீங்கள் வந்து ஆடியோ பிளாட்ஃபார்ம்ஸில் கேட்குறீங்கன்னா அங்கே ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் யா, சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள். யா, கோலி ஆவரேஜாக தான் விளையாடிடுறாரு, போரிங்காக இருக்குது, அவர் திருப்பி திருப்பி ஸ்லிப்பில் விளையாடுறதுன்னு நாங்கள் தைரியமாக சொல்கிறோன்னு. மேபி ரோஹித் சர்மா ரிட்டையர் ஆக டைம் வந்துருத்துணும் நீங்கள் சொல்லலாங்கிறதையும் நீங்கள், yeah, we'll speak boldly and அது உங்களோட ரெசனேட் ஆகுதுன்னு நாங்கள் நம்புகிறோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் அடுத்த எபிசோடில் சந்திப்போம்.